முந்தி முந்தி நாயகமே என் முருகா சரஸ்வதியே, கந்தனுக்கு முன் பிறந்த இந்த கட்சி கணபதியே முன்னடவே. ஆத்தங்கர புள்ளாரே எனக்கு அருளோச நீதாரு, குளத்தங்கர புள்ளாரே எனக்கு குரலோச நீதாரு. சங்கொடிய நாயகமே எனக்கு சத்தியமதி நீதாரு, ஏடு தவறாத எனக்கு எடுத்த இடம் மாறாத. இது சாணி தொளிக்குங்கையே சந்தரர ஓங்குங்கையே, எனக்கு இது புழுது தொளிக்குங்கையே புண்ணீர். இது முத்து தொளிக்குங்கையே மூதாதி ஒட்டுங்கையே, வாயச்ச கையச்ச இது வளம்பு பெரிய சண்டாளா எச்சைன்னு சொல்லியம்மா நீ எழுந்தோடி போயிட. தண்ணியோ தீட்டு கருந்தீட்டு பட்டாளு கருமலையனரே நீ காத்தருள வேணுமையா.
சந்தன குங்கம் ஒன்றுக்கு ஒரு அடி தான் அடிக்கணும். சும்மா நேரத்துக்கு நீ இத்தனை கோய போறீங்களோ?
இல்ல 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 இல்ல, அப்படி அப்படி.
சாமி, ஒரே ஆள் ஒரு அடி மட்டும் அடிங்க. ஒரே ஆள் கையில ஒரு குச்சியில ஒரே அடி டொம்பு, அவ்வளவுதான்.
நாங்க அழைத்த தெய்வமெல்லாம் இப்போ ஆலயத்துக்கு வந்திறங்கு. நாங்க கூப்பிட்ட தெய்வமெல்லாம் இப்போ கோட்டைக்கு வந்திறங்கு.
குச்சியில் ஒரு அடி. அதுதான்.
ஹரி ஹரி ராமருக்கோ, அயோத்தி ராமருக்கோ, மண்ண பொழந்த மதுக்கரேன் செல்லிக்கோ, எல்ல பொழந்த இழந்திரநாச்சிக்கோ, கோட்டைக்கார செல்லி கொடிவரம் பெற்றவளுக்கோ, வனத்துல பூசு ஒன்று வண்ணாரத்தாய்க்கோ, மலை மேல பூசு ஒன்று மாதேஸ்வரனுக்கோ, குருநா வளர்ந்திருக்கும் குருநாத சாமிக்கோ, தேக்களமா பள்ளிக்குடி தெய்வ முடி மாயவருக்கோ, மூணு முடி தன்னாசி முடிவெடுத்த மாயவருக்கோ, கத்தக்கொடை பூசு ஒன்று கத்தக்கொடி கருப்பசாமிக்கோ, குன்னாங்கலில் பூசு ஒன்று குன்னாங்கல் கருப்பசாமிக்கோ, கழுத்தல ஊவுல கையேந்தி நிற்கும் காளியம்மனுக்கோ, வடக்கு முகம் பூசு ஒன்று வடபத்திர காளிக்கோ, அன்னர் ஒன்னர் அதிகாரம் பெற்றவருக்கோ, ஏழேழு கண்ணு இலைவருப்பு நல்லாங்க இருக்கோ, சுத்தி இருக்க 30 முக்கோடி தேவருக்கோ.